யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ அதை மாற்றி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அலைஞ்சா அலையாது. அதுக்கு விண்ணப்பம் கொடுத்தா இதுவும் நின்று போயிடும். 1500 நின்று போயிடும், 2000மும் கிடைக்கும்.
கொடுத்துட்டு அப்புறம் நீங்க கேன்சல் பண்ணலாம். அது டிபார்ட்மெண்ட் தான் பார்க்கணும்னு சொல்லி அதுதான் முடிவு இருக்குது. ஆனால் இப்போ இவங்களை நீ கேன்சல்
இல்ல, அதையுமே நம்ம செய்ய சொல்றோம். ஆனா
எல்லாமே ஆன்லைன் வந்தாச்சுக்கா.
75% மேல இருந்தா
உள்ள போயிட்டாங்க.
நம்மள எப்படி பண்ணிட்டோம்ல, நம்ம
எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க.
இங்க ஸ்டேட் லெவல்ல இருக்கு, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இல்ல.
ஏன் நிறுத்திருக்காங்க, எனக்கு ஏன் வரல, நான் விண்ணப்பம் கொடுத்து இவ்வளவு நாள் ஆச்சு, எதுவுமே நான் கேட்க முடியாது.
இல்ல தம்பி, கண்டிப்பா சொல்றேன் நான். இது எல்லாமே இருந்தது, இதெல்லாம் இருந்தது, இப்ப நடக்கல சரிங்களா? சிஆர்ஏ கூட்டம் போட்டது இதெல்லாம்.
எல்லாருமே அதை நிறைவேற்றணும்னா எங்க என்ன நாங்களும் சேர்ந்து உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி ஆகணும் கவர்மெண்ட்டுக்கு.
இல்ல, ஃபர்ஸ்ட் இல்ல, போன தடவை 22ல அக்கா டீம் எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி வீட்டை உயர்த்தணும். நீங்க உயர்த்தணும். மொத்தமா ரெண்டு டீமுக்கும் ரெண்டு குரூப்புக்கும் 500 அதுக்கப்புறம் நிலுவையில் உள்ளவங்களுக்கெல்லாம் பண்ணணும்னாங்க.
500 500 500 500.
அப்ப நிலுவையில் உள்ளவங்களுக்கெல்லாம்
தமிழ்நாடு 2000. இல்லை, அங்கே மாற்றுத்திறனாளி பெண்ணாக இருந்தால் கூட அந்த பென்ஷன் வாங்கினா
ஜென்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த வீட்டை பெண்ணுக்கு
ஜெயிச்சது இருந்தா உங்ககிட்ட நேரில் உங்க ஆஃபீஸ்ல வந்து கொடுத்தாங்கல்ல மேடம், நீங்க சொன்னீங்களா எங்க ஆஃபீஸ்ல கொடுங்கன்னு, அவர் ஒரு 20 25 பேப்பர் கொடுத்தாரு, அதுவே வரல.
ஆமா, ஒண்ணுமே வரல.
ஆமா, நல்ல சாப்பாடுலாம்.
சரி, நான் இப்போ ஒரு 5 ஒரு அந்த 20 வரைக்கும் இங்கே தான் இருக்கிறோம் சென்னையில். நான் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஸ்டார்ட் பண்ணேன். நாளைக்கு போய் என்னன்னு சொல்லலாம். ஏடிஎம் கார்டு, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயுமா?